அம்மாடி சுப்லட்சுமி, போ போய் எல்லாரையும் வர சொல்லு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
பயப்பட என்னமா இருக்கு, நம்ம கையில எதுவும் இல்ல. எல்லாரையும் வர சொல்லு, பாப்போம். சொன்ன கெடு முடியுது. அப்பா, பூரணி சொன்னது உண்மையா இருந்தா ஒருவேளை நம்ம வீட்டு பிள்ளை அவ கழுத்துல தாலி கட்டணுமா? ஆமாடா, அது ஏற்கனவே நம்ம கொடுத்த வாக்கு தானே. அவ சொன்னது மட்டும் உண்மையா இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு நம்ம பூஜை அறையில கல்யாணம் நடக்கும். என்னப்பா சொல்றீங்க? அப்ப ஆதியோட நிலைமை? அவ ரொம்ப பாவம்ப்பா.
அப்போ பூரணி பாவம் இல்லையாங்க?
சுப்பு, நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
இல்லங்க, நீங்க தான் நடக்கிற பிரச்சனை என்ன, அதோட சீரியஸ்னஸ் என்ன, நான் என்ன நினைக்கிறேன், எதை பத்தியும் கவலைப்படாம அவளை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்க.
என்ன சுப்லட்சுமி, உன்னோட அண்ணன் பொண்ணுன்னு பாசம் பொத்துக்கிட்டு வருதா? இவன் நம்ம மருமக, உனக்கு அவ மேல இருக்கிற பாசம் எல்லாம் பொய்யா?
இத பாருங்க, எனக்கு அவ மேல பாசம் இருக்கு, அவன மருமக தான், இல்ல நான் சொல்லல. நான் ஒன்னும் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு போன்னு சொல்லலையே. இவ்ளோ பிரச்சனை நடந்தப்போ நான் அவ பக்கம் தானே இருந்தேன். ஆனா இப்ப இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்குது என் அண்ணன் பொண்ணுங்க, நான் எப்படி விட முடியும்? இந்த டைம்ல நம்ம அவங்களுக்கு அவ சைடு நிக்கல, எங்க அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி ஆத்மா நம்மளை மன்னிக்கவே மன்னிக்காது.
நீ இறந்து போனவங்களோட ஆத்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இங்க ஒரு பொண்ணு உயிரோட செத்துக்கிட்டு இருக்கா, அவளை பத்தி நீ கவலைப்பட மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் பேச்ச விடுங்க. நம்ம வீட்டு பிள்ளை அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்கவே மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்குள்ள சண்டை போடுறது நிறுத்துங்க, நடக்க போறது என்னன்னு பாக்கலாம். போமா, நீ போய் கிருஷ்ணா வர சொல்லு.
என்னங்க போமா? இரு ஆமி, இன்னும் அரை மணி நேரம் கிடக்கு, நம்ம கொஞ்சம் மெதுவாவே போவோம். முன்னாடி போயிருந்தோம்னா ஏதோ பரிச்ச ரிசல்ட் பார்க்க உட்கார்ந்த மாதிரி பக்கு பக்குன்னு இருக்கு. இந்த நேரத்துக்கு யார் கூப்பிடுதா? ஒரு நிமிஷம் இரு, யாருன்னு பாத்துட்டு போவோம். ஏங்க யார வேணா இருக்கட்டும், வாங்க வந்து எல்லாத்தையும் பாத்துக்கலாம். நேரம் கெட்ட நேரத்துல போன் பண்ணிக்கிட்டு நீங்க போனை எடுத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சு போனை வைக்கவே மாட்டீங்க. வாங்க போவோம். சொன்னா கேளு ஆமி, ஒரு நிமிஷம் யாருன்னு பாத்துட்டு போயிருவோம். ஏ ஆமி, பூர்ணி தான் பேசுறா. சொல்லுமா, அங்கதான் கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம்.
என்னப்பா ஒரு மணி நேரம் முன்னாடியே வரணும்னு சொன்னேன்ல, எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இதோ இதோ கிளம்பிட்டோமா கிளம்பிட்டோம். உங்க அம்மா தான் பேசிக்கிட்டே இருந்துட்டா. நான் சொன்னேன் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போன்னு சொன்னேன். இவ தான் இப்பவே போய் என்ன செய்ய போறோம் அப்படி இப்படின்ட்டா. பொய்யுமா நம்பாத, நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போகலான்னு சொன்னேன். உங்க அப்பா தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போய் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. ஏய் சும்மா இருடி, ஏதோ இந்த ஸ்கூல்ல டீச்சர் டீச்சர் என்ன அடிச்சுட்டாங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்பிச்சுக்கிட்டு சொல்லுடா கண்ணா, இந்த அங்கதான் வந்துகிட்டு இருக்கோனே, வந்துடுறோம்.
அப்பா சீக்கிரம் வாங்கப்பா, வர்றப்பவே தயாரா வாங்க, இன்னைக்கு உங்க பொண்ணு கல்யாணம் இல்ல.
எதுக்குமா அவசரப்பட்டுக்கிட்டு? எல்லாம் நிரூபிச்சா கூட இன்னொரு நல்ல நாளைக்கு ஒரு மண்டபம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம்.
இல்லப்பா, நான் யாரையும் நம்புறதா இல்ல. இன்னைக்கு இந்த செகண்டே தாலி ஏறி ஆகணும். அதுக்குள்ள என்னென்ன பிரச்சனை வருமோ. அது மட்டும் இல்லாம அபிஷியலா அவதான் பொண்டாட்டியா இருக்கா. இப்ப நம்ம ஊரறிய கல்யாணம் பண்றது இன்னும் ரிஸ்க்குப்பா.
நான் இதை பத்தி உங்க அம்மா கிட்ட எதுவும் பேசலையேமா?
இல்லப்பா, அம்மா கிட்ட எதுவும் பேச வேணாம், நீங்க அம்மா கூட்டிட்டு வாங்க. எல்லாம் தற்செயலா நடக்கிற மாதிரியே நடக்கட்டும். ஆனா இன்னைக்கு இந்த நாளை விடக்கூடாதுப்பா.
சரிம்மா, அப்ப நாங்க வரோம்.
சரிப்பா, சீக்கிரம் வாங்க. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கீழே இறங்கணும். எனக்கே படபடப்பா இருக்கு.
பூர்ணி, நீ சொன்னதெல்லாம் உண்மைதானம்மா?
ஆமாப்பா. என்னப்பா இப்ப கூட என்ன சந்தேகப்படுறீங்க? இதுல எல்லாம் யாரா போய் சொல்வாங்களா?
இல்லம்மா, சும்மாதான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமேன்னு கேட்டேன்.
என்னங்க பொண்ணுகிட்ட சந்தோஷமா பேசுனீங்க, இப்போ உங்க முகமே வாடி போச்சு. என்னாச்சு? அங்க ஏதாவது பிரச்சனையா? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா அவள?
எப்படி ஆமி உன்னால மட்டும் சந்தோஷமா இருக்க முடியுது? என் மனசு கஷ்டமா இருக்கு.
என்னாச்சுங்க? இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்தீங்க, திடீர்னு கஷ்டமா இருக்கீங்க.
இல்ல ஆமி, சின்ன வயசுல பூர்ணிக்கு தான் கிளாஸ்ல தான் தான் நல்லா படிக்கணும்னு ஆசை, எல்லாரும் விட தான் தான் அழகா இருக்கணும்னு ஆசை. நம்மளும் அவ ஆசைப்படுதாலேன்னு முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாமே இயல்பா இருக்கிற மாதிரி செஞ்சோம். ஆனா சின்ன வயசுல இருந்து எல்லாரோடையும் பிடிங்கி பிடிங்கி வச்சுப்பா. ஆனா இன்னைக்கு ஒரு பொண்ணோட புருஷனை அபகரிக்கணும்னு நினைக்கிறா. அதான் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம என்ன பண்ணோம்னு நம்ம பொண்ணு இப்படி இருக்கா? ச்சே, மனசுக்கே சங்கடமா இருக்கு.
ஏங்க அதெல்லாம் அவ சின்ன பிள்ளையில நடந்துகிட்டது. இப்ப நம்ம பூர்ணிமால எந்த தப்பும் கிடையாது பாத்துக்கோங்க. பூர்ணி தான் லவ் பண்ணா, இடையில அவன் இன்னொரு அவரு மாப்பிள்ளையா போறாரு, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவ தான் இடையில வந்தா, நம்ம பொண்ணெல்லாம் போய் இடையில போகல. நீங்களே நம்ம பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா வேற யாரு பண்ணுவா? இப்பவுமே இப்படி காலை வர்ற மாதிரி பேசுறீங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தானே நாங்களும் ஸ்ட்ராங்கா பேச முடியும்.
இந்த பாரு ஆமி, இதுதான் கடைசி பாத்துக்கோ. இதுக்கப்புறம் இது அதுன்னு வேற ஏதாவது செய்ய சொன்னீங்க நான் டென்ஷன் ஆயிருவேன். இதுக்கப்புறம் அவ வாழ்க்கையை பார்த்துட்டு அவ போயிடணும். நான் மகளுக்காக பண்ணுங்க மகளுக்காக பண்ணுங்கன்னு என் மனசுக்கு ஒப்பாத விஷயத்துல பண்ண சொல்லாத.
சரி சரி, இதே கடைசி நாளா இருக்கட்டும். நீங்க இதுக்கப்புறம் ஒன்னும் செய்யாண்டாம். அவ உங்ககிட்ட கேட்கறதே அந்த கிருஷ்ணாவை மட்டும் தானே. இதுக்கப்புறம் என்ன கேட்க போறா? போய் சந்தோஷமா இரண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவோம். இதுக்கப்புறம் உங்ககிட்ட யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. இந்த ஒரு தடவை மட்டும் மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுட்டு கிளம்புங்க. எனக்காக இந்த ஒன்னையும் செய்யுங்க ப்ளீஸ்.
எனக்கு பயமா இருக்கு ஆமி. அந்த பிள்ளைக்கு நடக்கிற கொடுமைக்கு நம்ம இன்னும் என்னென்ன அனுபவிக்க போறோமோ, இந்த பாவத்துல எங்க போய் தொலைக்க போறோமோ.
சும்மா பாவம் பாவம்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அன்னைக்கு மட்டும் இந்த விஷயம் நடக்கல, நம்ம பொண்ணு நம்மளுக்கு உசுரோடய கிடைச்சிருக்க மாட்டா. முதல்ல நமக்கு நம்ம பிள்ளை முக்கியம். அடுத்தவங்கள பத்தி யோசிக்கிறத விடுங்க. முதல்ல தான் வீடு, அதுக்கப்புறம் தான் ஊரா வீடு. இப்பவுமே என்ன ரெண்டு பேரும் பிரிஞ்சுதானே இருந்தாங்க. இப்ப ஆகத்துக்கும் வந்து அந்த வீட்டுல ஏதோ உட்காந்துருக்கா போல. காலைல தான் பூர்ணி பேசினா. இன்னைக்கு எல்லாம் உறுதியாகி கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் தன்னால அவளே கிளம்பி போறா.
இந்த பாரடி, கல்யாணம் நடந்தா கூட அந்த பிள்ளைய அந்த வீட்லயே வாழட்டும். அந்த பிள்ளை வாழ்க்கைக்கு எடுத்த பாவம் நம்ம பிள்ளைக்கு வர வேண்டாம்.
ஏங்க நானும் போனா போதும் போனா போதும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க பேசுறதுல ஒரு வகை தொகையா இல்லையே. அந்த பிள்ளை அவ புருஷன் கூட வாழ்றதும் வாழாததும் அவ கையில தான் இருக்கு. நம்ம யாரும் அவளை வாழக்கூடாதுன்னு சொல்ல போறதும் இல்ல, விரட்ட போறதும் கிடையாது. வாழனா வாழுதா, வேண்டானா போறா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? என்னதான் மசக்கப்படி வச்சிருக்காளோ, யாரை பார்த்தாலும் அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு வராக.
இந்த பாருடி, வார்த்தையை அளந்து பேசு. நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அம்மா, அதை மனசுல வச்சுக்க. அடுத்த பொண்ணை பத்தி, தான் மகா வயசுல இருக்கிற பொண்ணை பத்தி நீ தப்பா பேசாத. பேசுன என்னால ஒத்துக்கவே முடியாது.
ஆமா, எல்லாவனும் சண்டை வந்தா தான் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். ஆனா நீங்க மட்டும்தான் ஊரா வீட்டு பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணுதியே.
இந்த பாருடி, அந்த பிள்ளைய பத்தி வாய்க்கு வந்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்காத. சொன்னா கேளு, அது உனக்கு நல்லது இல்ல. இல்ல நீ அப்படிதான் பேசுவ, அங்கேயே வந்து அப்படிதான் பேச போறேன்னா நீ மட்டும் தாராளமா போ, என்ன ஆளை விடு.
சரி சரி, எதுக்கு தேவையில்லாம நம்ம சண்டை போட்டுக்கிட்டு, வாங்க போலாம்.
இல்லடி, இப்படியே போனாலும் சரியா வராது. ஒழுங்கு மரியாதையா எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. அங்க வந்து நீ எதுவும் பேசக்கூடாது. நடக்கிறத வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும். புரிஞ்சுதா?
சரிங்க, நான் எதுவும் பேச மாட்டேன், நம்புங்க. வாங்க போவோம்.
ஆதி, நீ நல்லா தானே இருக்க?
ம், நல்லா தான் இருக்கேன்.
இந்த பாருமா, நான் யாரோ கிடையாது, உன் கூட பிறந்த அக்கா. உன்னோட பிரச்சனையெல்லாம் புரியுது. உன்னோட மனசு, உன்னோட முகம், நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீ ஏதாவது சொல்லணும்னு நினைக்கியா? எதுவா இருந்தாலும் சொல்லுமா, நான் அத்தை கிட்ட பேசுறேன்.
இல்லக்கா, எதுவும் சொல்ல வேணாம்.
அப்போ ஹாலுக்கு போலாமா? நீ ஓகே தானே?
நான் ஓகே தான்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன். நீ ஏதோ பதட்டப்படாத. அக்கா, இன்னைக்கு என்ன நடந்தாலும் நீ கொஞ்சம் தைரியமா இரு.
நான் தைரியமா தான் இருக்கேன். உன்னை நினைச்சுதான் எனக்கு கவலையா இருக்கு. உன் முகத்தை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. உனக்கா இந்த நிலைமை வரணும்? நீ ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க மாட்டிய. தப்பு பண்ணவங்களையும் மன்னிச்சுட்டு போயிடணும்க்கா, மன்னிக்க முடியலன்னா மறந்து போயிடணும்னு சொல்லுவிய. உனக்கா இந்த ஒரு நிலைமை? என் மனசு ஆறவே மாட்டேங்கு. நான் கூட என் புருஷனை படபட படபடன்னு பேசுவேன், கிழிப்பேன், வச்சு செய்வேன். ஆனாலும் அந்த மனுஷனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மனுஷன் இல்லாம என் ஒரு வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா நீ ஒரு வார்த்தை பேச மாட்டியே, நகமும் சதையுமால இருந்தியே. என்ன செய்ய, கடவுளை இப்படி ஒரு முடிச்ச போட்டாரு போல. எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு.
சரிக்கா, அதை பத்தி பேச வேணாம்.
என்ன இப்படி சொல்லிட்ட? என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லிடுவேன். நாளைக்கு தெருவுல இருக்கவங்க பேசுவாங்க, நாளான்னைக்கு ஊர்ல இருக்கிறவங்க பேசுவாங்க, அதுக்கு அடுத்த நாள் இந்த நாட்டுல இருக்கிறவங்க பேசுவாங்க. ஒவ்வொருத்தரையா போயிட்டு இதை பத்தி நீ பேச வேணாம்னு சொல்ல முடியுமா? ச்சே, இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா? இப்படியெல்லாம் துரோகம் பண்ணுவாங்களா? என்னால நம்பவே முடியல. பொம்பளைங்க என்ன அவங்க கையில வச்சு விளையாடுற பொம்மையா? ஆளாளுக்கு ஆட்டி வச்சுக்கிட்டாலே தாங்க. இந்த பாருடி, நீ என்ன சொன்னாலும் சரி, என் மனசே ஆற மாட்டேங்கு. உன்னோட வாழ்க்கையை பங்கு போட ஒருத்தி வந்துட்டாலே உன் வாழ்க்கையை அழிஞ்சு போச்சே. நான் கூட முதல்ல நம்பாம தான் இருந்தேன். இப்ப நம்பிதானே ஆகணும். ஒருவேளை இன்னைக்கு நிரூபிச்சிட்டான்னா அவளுக்கும் கிருஷ்ணாவுக்கும் கல்யாணம் மாமா இன்னைக்கு. அப்போ உன்னைய வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோ?
அக்கா ப்ளீஸ்க்கா, விடு, அப்படி எதுவும் நடக்காது.
சரிம்மா, நீ என்ன முடிவெடுத்திருக்க? ஒருவேளை நிரூபிச்சிட்டா நீ என்ன பண்ண போற?
நான் அதை பத்தி யோசிக்க கூட விரும்பலக்கா.
என்னது, என்ன யோசிக்க விரும்பலையா? ஏமா, மேலேருந்து இப்ப கீழே இறங்க போறோம், ஹாலுக்கு தான் போக போறோம். இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுக்க போறேன்னு தானே எல்லாரும் கேட்பாங்க. நான் இப்படி சொல்லுதே நினைக்காத. உன் புருஷனை இதுக்கு அப்புறமும் நம்பாத பாத்துக்கோ. எனக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னும் அந்த பூர்ணி வேற வந்து என்னென்ன செய்ய போறாளோ. எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேருக்கும் நீ கல்யாணம் நடந்துரும், உன் புருஷன் அவங்க கிட்ட இருந்து புடிங்க போறான்னு தான் தோணுது.
அக்கா கீழே போலாமா?
நீ எப்படி இவ்வளவு தைரியமா இருக்க? சத்தியமா என்னால முடியலப்பா.
கீழே போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்றேன்க்கா, நீ எப்பவும் எதுக்கும் துவண்டு போயிடக்கூடாது, தைரியமா இருக்கணும். யார் என்ன சதி பண்ணாலும் அந்த சதியில நம்ம தோத்து போயிடக்கூடாதுக்கா. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் இருந்து யோசிக்கணும். உண்மையிலேயே என் மேல பாசம் இருந்ததுன்னா நான் சொல்றது கேளுக்கா. எதுவா இருந்தாலும் அவசரப்படாத, வார்த்தையை விடாத. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம், நான் இருக்கேன்க்கா.
என்ன நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இவ சொல்லிக்கிட்டு இருக்கா?
கிருஷ்ணா எங்கம்மா?
கீழே வந்துகிட்டு இருக்காங்க தாத்தா.
என்ன பூரணி, மேக்கப்லாம் பயங்கரமா இருக்கு.
அழகா இருக்காக்கா? நீங்க தான் சொல்றீங்க.
ரொம்ப அழகா இருக்கு. நான் மட்டும் தனியா இருந்தேன்னா உனக்கு திருஷ்டியே சுத்தி போட்டிருப்பேன். சரி சரி, எல்லாரும் நிக்கிறாங்க, நான் அங்க போய் நிக்கிறேன் சரியா? பின்ன என்ன தப்பா நினைச்சிருவாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அன்னைக்கு நீங்க மட்டும்.
ஏ சும்மாரு சும்மாரு, ஒரு சந்தோஷம் மிகுதியில என்ன போட்டு கொடுத்துறாது. விட்டா என் தங்கச்சியோட சேர்த்து என்னையும் வெளியே அனுப்பிடுவா போல. உன்கிட்ட தள்ளியே இருக்கணும்ப்பா.
மீனா, அங்க என்ன பேச்சு?
ஒண்ணும் இல்ல தாத்தா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். ராமிங்கம்மா இதோ வராரு அத்தை. என்னங்க, உங்க தம்பிக்கும் பூர்ணிக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குல்ல?
பேசாம இருடி, வாயில் ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துட போகுது. பேச முடியாதுன்னு அமைதியா இருக்கேன். எந்த நேரத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ம், நான் சொல்லித்தான் இங்க கெட்டு போவதாக்கும். அதான் கல்யாணமே நடக்க போகுது, பின்ன என்ன?
சொல்லுப்பா, இன்னைக்கு நேரம் உனக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சது. என்ன முடிவு?
தாத்தா, பூரணி என் மேல போட்டது வீண் பழி. அவ வயித்துல வளர்ற குழந்தை என்னோட குழந்தை கிடையாது.
கிருஷ்ணா, அது எங்க எல்லாருக்கும் தெரியும்பா. உன் மேல எங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு. ஆனா அதை நிரூபிக்கணுமேப்பா. ஆனா பூரணியும் கன்சீவா இருக்கேங்கிறா, இந்த குடும்பத்தோட வாரிசுங்கிறா.
ஆமாப்பா, அவ சொல்றது உண்மைதான்.
இதோ பாருங்க அங்கிள், உங்க பையன் மூட்டை மூட்டையா நீ எவ்வளவு பொய் சொல்ல போறாரோ எல்லாத்தையும் மொத்தமா சொல்லிட சொல்லுங்க.
ஆமா மாமா, எனக்கு பூர்ணி சொல்றது ஒன்னும் தப்பா படல. முழுசா நினைச்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு?
ஆமா தாத்தா, இவர் சொன்ன மாதிரி இவர் மேல எந்த தப்பும் இல்ல. இவர் ரொம்ப நல்லவர்.
சும்மா இருடி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எடுத்த உடனே நல்லவரா நல்லவர். உங்க அவரு எவ்வளவு நல்லவர் இருந்தா என்னைக்கே தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளவுதான். பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை முழுகமாக்கிட்டாரு. அப்புறம் இந்த வீட்லயும் கொண்டு வந்து வச்சிருக்காரு. இது வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னாரா? எப்படி சொல்லுவாரு? இங்க சொந்த பொண்டாட்டியை பார்க்கவே நேரம் இல்ல, அதுல சைடு வேற.
அக்கா, அவர் அமைதியா இருந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அப்படி என்னதான் காரணம்? உங்க வசதிக்கு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு காரணம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்க வீடு, நீங்க பேசுறதா உண்மை, மத்தவங்க எல்லாரும் பேசுறது பொய். அப்படித்தானே? நாங்க எல்லாம் நீங்க வைக்கிற தலையாட்டிங்க பொம்மைங்க. வானா வரணும், போனா போகணும், உட்காருனா உட்காரணும், எந்தினா எந்திக்கணும்.
எனக்கு தலை சுத்துதுங்க. சரி குழந்தனாரே, இந்த குழந்தைக்கு அப்பா நீங்க இல்ல, அப்ப வேற யாரு? இந்த குழந்தைக்கு அப்பா என்னோட அண்ணன் ராம்.
கிருஷ்ணா, என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ யார சொன்னாலும் தாலி கட்டி வாங்கிட்டு போயிருவேன் நினைச்சியா? என் மேல என்ன வேணாலும் பழி போடலாம் நினைச்சியா? இதோ பாரு, என்னை கலட்டி விடலாம், என்னை ஏமாத்தணும்னு நினைச்சேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
இதோ பாருங்க, நீங்க தப்பிக்கணும்னு ஏன் புருஷன் மேல பழி போடுறீங்களா? ரொம்ப பேச வேணாம். இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவே நீங்க தான். ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சா என்ன அர்த்தம்? ஆதி, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. உன் புருஷன் கிட்ட சொல்லி வை சொல்லிட்டேன்.
இல்லக்கா, உன்னோட விதிய நீயே அழிச்சிட்ட. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
என்னடி ரெண்டு பேரும் ரொம்ப ஓரதா பீடிகை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கிருஷ்ணா, என்னப்பா என்ன நடக்குது?
சொல்றேன் தாத்தா, அதுக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட கொஞ்சம் பேசணும். அண்ணன், அன்னைக்கு ஒரு நாள் சென்னை பிரதர்ஸ் கம்பெனி மீட்டிங் கிளம்பிட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்கா? ரெண்டு பேரும் ரொம்ப அறக்க பறக்க லாஸ்ட் மினிட்ல எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
அந்த மீட்டிங்கை நான் தான் அட்டன் பண்றதா இருந்தது. லாஸ்ட் மினிட்ல நீ அட்டன் பண்ண.
என்னது, இவர் அட்டன் பண்ணாரா?
ஆமாண்ணா, அன்னைக்கு அண்ணி வந்து மில்க் ஷேக்னு ஒண்ணு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? நான் கூட குடிச்சிட்டு வச்சிருந்தேன். ஒரு ஃபோன் பேசிட்டு திரும்பறதுக்குள்ள நீ எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சிட்டியே, ஞாபகம் இருக்கா? மில்க் ஷேக்கா? எந்த மில்க் ஷேக்?
ஆமாண்டா, ஞாபகம் இருக்கு. நான் கூட அன்னைக்கு தலை சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே.
என்ன பூர்ணி, இப்போ உனக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல இதை விட வெட்ட வெளிச்சமா எல்லா முன்னாடி சொல்லணுமா என்ன? என்னடா சொல்ற? தலையும் புரியல காலும் புரியல. அம்மா, அன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தோமா. அப்ப திடீர்னு ஆதி ஹாஸ்பிட்டல் போறான்னு எனக்கு ஃபோன் கால் வந்தது.
ஹாஸ்பிட்டலா? எதுக்கு?
செக்அப்க்குப்பா.
என்ன செக்கப்?
அதை நான் அப்புறமா சொல்றேன். ஆதி ஹாஸ்பிட்டல் போன உடனே நானும் பின்னாடியே போயிட்டேன்ப்பா. லாஸ்ட் மினிட்ல தான் அண்ணன் அனுப்புனேன். ஆனா அவங்க போய் ஒரே தலை சுத்தலா இருக்குன்னா மீட்டிங்ல கூட உளறி கொட்டிட்டு தான் வந்தா. அதுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? சரிம்மா, உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி விளக்கமா சொல்றேன். அண்ணன் அந்த மீட்டிங்ல பயங்கரமா சொதப்பிட்டான். சொதப்பிட்டு எனக்குன்னு ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோம்ல, அந்த ரூமுக்கு போயிருந்திருக்கான். சரி, அந்த ரூம்ல ஏற்கனவே ஒரு பொண்ணு இருந்தா, அதான் உன்னோட அண்ணன் பொண்ணு. அவளும் சாதாரணமா இல்ல, முழு போதையில. அவ எப்படி அங்க வந்திருப்பா?
நீங்க புக் பண்ண ரூம்ல அவ எப்படி வந்தா?
மாமா, வளைய என் புருஷனுக்கு விரிச்சிருக்கா. மாட்டினது என்னோட அக்கா புருஷன்.
இத பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு பழி போட்டு அலையாதீங்க. புருஷன் பொண்டாட்டியும் நல்லா நடிக்கிறீங்க. என்ன மீனாக்கா, நீங்க அமைதியா இருக்கிறீங்க?
ம், இவங்க இன்னைக்கு என்னெல்லாம் பேச போறாங்க, இன்னும் எவ்வளவு அழகா நடிக்க போறாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்றதுக்கெல்லாம் என்ன சாட்சி? இதோ பாருங்க, எங்க கிட்ட வீடியோ ஃபுட்டேஜே இருக்கு. அண்ணன் உள்ள இருந்தது, இவ இருந்தது, ரெண்டு பேரும் வெளியே வந்தது எல்லாமே நான் கலெக்ட் பண்ணியாச்சு. அந்த ரூமை இவளுக்காக புக் பண்ணவனும் ஒத்துக்கிட்டான். என்ன உளறீங்க? அந்த ரூம் உங்களுக்கு தானே புக் பண்ணிருப்பாங்க, பின்ன எப்படி இவளுக்கு புக் பண்ணாங்கன்னு மாட்டிக்கிட்டான்னு எதை எதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் அக்கா, அந்த ரூமை நீ தான் புக் பண்ணியாமே?
நானா?
ஆமா மீனா, அன்னைக்கு நீ தானே புக் பண்ண. நான் புக் பண்ணோன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறப்ப நான் பண்றேன், என்னோட லக்கியஸ்ட் நம்பர்னு ஏதேதோ பண்ணிட்டு நீ தான் பண்ண, மறந்துட்டியா?
அது சரி, அங்க சுத்தி இங்க சுத்தி இப்ப எல்லா பழையும் தூக்கி ஏன் மேல போடுறீங்களா? அண்ணே, இவ கூட்டிட்டு வர சொன்னது என்ன? ஏன்னா போதையில வர்றது நானா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தா. அதனாலதான் அந்த ரூமுக்கு கூட்டிட்டு வந்து விட சொல்லியிருக்கா. அவங்களும் பக்காவா உன்னை கூட்டிட்டு போயிருக்காங்க. உன் தப்பு எதுவுமே இல்லைன்னு.
இது எல்லாமே இந்த பூர்ணியோட பிளான் தான். ஆனா கடைசியில பாதிக்கப்பட்டிருக்கிறதும் அவதான்.
இதை நீ முதல்ல சொல்லிருக்கலாமேமா, எதுக்கு இப்ப வந்து சொல்றீங்க? இல்லம்மா, இந்த பூர்ணியோட முகத்திலேயே எல்லாம் முன்னாடி கிழிக்கணும். எதுக்கு இவ பண்ணிட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் புரியணும். இதை பத்தி முழுசா விசாரிக்கணும். இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியணும் இல்லையா?
ஆமா அத்தை, என் புருஷன் உங்க புள்ள நிரபராதி. அவர் மேல எந்த தப்பும் இல்ல. அவரு சுத்தமானவர். என்ன நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. நான் எப்படி அவரை சந்தேகப்பட்டேன்னு எனக்கு தெரியல. ஆனா என் ஆள் மனசுல ஒரு நம்பிக்கை இருந்தது. கண்டிப்பா அவர் எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டாரு. கனவுல கூட என்னை தவிர யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இன்னைக்கு ஜெயிச்சிடுச்சு அத்தை.